Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான Poli recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வித்தியாசமான முறையில் இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையிலும் இருக்கும். வாங்க இந்த ஸ்வீட் போளி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவில் கூட செய்யலாம். இந்த ஸ்நாக் வந்து நான் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் வந்து 250 மில்லி. இந்த கப்லேயே எல்லாத்தையுமே நான் அளந்து சேர்த்துக்கிறேன். நம்ம உள்ள ஸ்வீட் வைக்கிற மாதிரி இருந்தாலும் மேலே இருக்கிற மாவு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 4லிருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசைறதை விட கொஞ்சம் இலக்கமான பதத்தில் இருக்கணும். அப்போ தான் போலி வந்து தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு நமக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி மாவு வந்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாஃப்டாக வந்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இலக்கமாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மாவு காயாமல் இருக்கிறதுக்கு திரும்பவும் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். குறைஞ்சது 2 மணி நேரத்துக்கு மாவு வந்து நல்லா ஊறணும். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு இட்லி பிளேட் வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணிலேயே நீங்கள் போட்டு வேக வச்சுக்கலாம். அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ வந்து சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஓரங்களெல்லாம் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மண் போகிற அளவுக்கு தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வெந்து வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கத்தியை வச்சு நீங்கள் இப்படி குத்தும் பொழுது நல்லா ஈஸியாக உள்ளே வந்து கிழங்கு உள்ளே கத்தி வந்து இறங்கணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க, நல்லா சாஃப்டாக வர வரைக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சக்கரவள்ளி கிழங்கு மேலே இருக்கிற தோல் எடுத்து இப்போ வச்சுருக்கேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக மசிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது போல் காய் துருவலில் வந்து நம்ம துருவியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி துருவிக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு தட்டுறதுக்கு. பூர்ணம் வந்து வச்சு எல்லா கிழங்குமே நான் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். பூர்ணம் செய்யறதுக்கு வெல்லத்தை வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். ஊசிக்கல் இருக்கும்னு சுத்தமான வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். கிழங்கோடு சேர்த்து குக் பண்ணிக்கலாம். 1 கப் அளவுக்கு பொடியை வெல்லத்தை இடித்து நான் அளந்து சேர்த்துருக்கேன். சும்மா தண்ணி ஒரு 3-4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த பாத்திரத்தை எடுத்துட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளை கரைசலை இப்போது ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணி வடிகட்டி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே இப்போது துருவி எடுத்து வச்சிருக்கிற இந்த சக்கரவள்ளி கிழங்கையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இந்த பூர்ணம் வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து உருண்டை பண்ணுற பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் கெட்டியாக வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் பிடிக்கும் அப்படின்னா இது கூடவே நீங்கள் தேங்காய் கூட துருவி சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும் இந்த பூர்ணத்தோட. 1/2 கிலோ சக்கரவள்ளி கிழங்குக்கு 1 கப் வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் போலியெல்லாம் நம்ம ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து பண்ணும்போது தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
கொஞ்சம் நல்லா கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கையில் எடுத்து நம்ம உருண்டை பண்ணுற பதத்துக்கு கெட்டியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். சூடு கொஞ்சம் லைட்டாக ஆறட்டும். சூடு ஆறுனதும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பூர்ணத்தை எடுத்து உருண்டை பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். போலி தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு டைம் நல்லா இந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போலி வந்து தட்டிக்கலாம். மாவு பிசைஞ்சிட்டு இது போல் சின்ன சின்ன உருண்டைகள் வந்து எடுத்து வச்சுக்கலாம் மாவு. இப்போ இந்த மாவு வந்து லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். உள்ளே பூர்ணம் வச்சு நம்ம வந்து உருண்டை பண்ணணும். ஒரு வாழை இலை இல்லைனா இந்த மாதிரி எண்ணெய் கவர் இல்லைனா ஒரு பாலித்தீன் கவர் கூட எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பூர்ணத்தை உள்ளே வந்து இப்படி வச்சுட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் இப்படி திருப்பும் போது இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவும் வந்துடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை தொட்டுட்டு நம்ம அப்படியே தட்டிக்கலாம் லேசாக. கொஞ்சம் சாஃப்டாக மாவு நம்ம பிசையும் போது இந்த மாதிரி தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி மாதிரி கூட மாவு பிசைஞ்சிட்டு உள்ளே பூர்ணத்தை ஸ்டஃப் பண்ணிட்டு நம்ம வந்து சப்பாத்தி எப்படி மாவு போட்டு தேய்ப்போமோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து தேய்ச்சிக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். இது போல் தட்டி எடுத்ததுக்கப்புறமா தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ரொம்ப மொத்தமாக இல்லாமல் கொஞ்சம் மெல்லிசாவே நான் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். கல் நல்லா சூடு இருந்ததும் இப்படி நம்ம திருப்பி விட்டுட்டு கவரை இப்படி அழகாக எடுத்துட்டோம்னா ஈஸியாக வந்துடும். அப்படியே தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் இந்த கவரில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை வந்து நல்லா தடவிட்டு அப்புறம் தட்டும் போது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய்க்கு பதிலாக நெய் போட்டு நம்ம பண்ணும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெய் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எண்ணெயை மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் லைட்டாக குக் பண்ணதும் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நெய் வந்து தடவி நம்ம வந்து குக் பண்ணும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரெண்டு பக்கமும் நல்லா குக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையுமே நம்ம வந்து உபட் செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் போலி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இது போல் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி பருப்பு போலி தேங்காய் போலின்னு பண்ணாமல் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சீசனுக்கு கிடைக்கும் போது அந்த கிழங்கை வச்சு நீங்கள் செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே பூர்ணம் வச்சுருக்கிறதே தெரியாது, நல்லா மெல்லிசாக தட்டி இருக்கிறதுனால பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி தான். மாவு பிசைஞ்சிட்டு பூர்ணம் ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களும் உங்களோட வீட்டில் இது போல் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு போலி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.